அந்த கொடின்ற ஒரு படத்துல அந்த இரண்டாவது தம்பின்றவர் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளவரா, அந்த அரசியல்வாதியை விட இரண்டாவது தம்பி ரொம்ப கிளவரா, இந்த தொழில்ல எந்த விதமான வருமானமும் இல்லை, ஆனாலும் அந்த வண்டியை இழுத்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரே முயற்சியில அந்த தொழிலை செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்போ அதாவது என்னால முடிஞ்சதை செய்யறேன், ஏதோ ஒரு 500 1000 வந்தா கூட போறோம் அப்படின்ற அளவிற்கு எப்படியாவது நம்ம இந்த வருஷம் வெளிநாடு போயிடணும், அதுக்கு எனக்கு சனி பெயர்ச்சி உதவுதா பாருங்க அப்படின்ற மாதிரியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா தெரியுது. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல்ல புதுசா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. எல்லா இடத்துலயும் ரொம்ப காரசாரமாக பேசிட்டு இருக்கக்கூடிய தலைப்பு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆயுள் காரகன்னால, அதுவும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான பொழுதுல எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு பயம் இருக்கும். எங்க நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வந்துருமா, எல்லாரும் அவமானப்படுறது அசிங்கப்படுறது கூட எல்லாரும் கொஞ்சம் அந்த கடன் பட்டா கூட கொஞ்சம் அது மன ஆறுதலா இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு மரணங்கள் நேர்ந்துருமா அப்படின்ற ஒரு மரண பயம் இந்த சனியினுடைய பெயர்ச்சியில எல்லாருக்குமே இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, அடுத்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது, அந்த ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல 3 நட்சத்திரம், இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள், அடுத்த ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 10ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 10ஆம் இடம்ன்றது கர்மஸ்தானம். கர்மாதிபதியே கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகி வர்றார். இந்த சனி பகவான்றது பாத்தீங்கன்னா ஒரு நீதிமான், ஜோதிட ரீதியாக சொல்லும் போது நீதிகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற அந்த அளவுகோலை அளந்து உங்களுக்கு தேவையான இன்ப துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கர்மகாரகனாக பெயர்ச்சியாகி வர, இந்த கர்மகாரகன் உங்களுக்கு என்ன செய்ய போறாரு? ஏற்கனவே இந்த மிதுன ராசி என்பவர்கள் தன்னுடைய திறமையினால அதிகப்படியான ஒரு தொழில் வச்சிருப்பாங்க. இவங்க மிதுன ராசி என்பவர்கள் நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா ஒரு தொழில் ரெண்டு தொழில் செய்ய மாட்டீங்க. எக்ஸ்ட்ரா நமக்கு வருமானம் எல்லா இடத்துல இருந்தும் வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியாக ஒரு 2-3 தொழில்களை செய்யக்கூடியவர்கள். அந்த உங்களுடைய தொழில்நுட்பத்துல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. வீட்லயும் இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இவர்களுடைய பேச்சை தான் அந்த வீட்டுல இருக்கிறவங்க கேட்க முடியும். வேற யார் பேச்சையும் அந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறவங்க வீட்டுல இடத்துல வேற யார் பேச்சையும் நம்ம கேட்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு நல்ல ஒரு ஆதிக்கம் படைத்தவர்கள், நல்ல ஒரு போல்டா சில செயல்களை செய்யும் போது ரொம்ப துணிச்சலாக செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய ராசிக்கு அதிபதி புதனாக இருந்தாலும் ரொம்ப கிளவரா செய்வாங்க. எப்படி நம்ம இந்த தனுஷ் நடிச்ச படத்துல அந்த கொடின்ற ஒரு படத்துல அந்த இரண்டாவது தம்பின்றவர் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளவரா, அந்த அரசியல்வாதியை விட இரண்டாவது தம்பி ரொம்ப கிளவரா வீட்டுல இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஹேண்டில் பண்ணுவாரோ அதே மாதிரிதான் இந்த மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப கிளவரா ஹேண்டில் பண்ணுவாங்க. எந்த இடத்துலயும் யாருக்குமே ஒரு பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றது, யார் மனதும் புண்பற்றக்கூடாது அப்படின்ற விஷயத்துல ரொம்ப சூழ்நிலையை சமாளிச்சு செல்பவர்களும் நீங்க மிதுன ராசி என்பர்கள். உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தொழில்ல மாற்றத்தை கொடுக்க போறார். தொழில் மாற்றம்ன்றது பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 10 வருஷமா ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த தொழில்ல எந்த விதமான வருமானமும் இல்லை, ஆனாலும் அந்த வண்டியை இழுத்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரே முயற்சியில அந்த தொழிலை செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்போ அப்படியே உங்களுக்கு டைவர்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த தொழில இருந்து அப்படியே வேறொரு தொழிலுக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதை ஏன் நம்ம பண்ணி பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரியான சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய சினி மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். சில பேர் ப்ரொஃபஷனல்ஸா இருக்கிறீங்க, ஆசிரியரா இருக்கிறீங்க, இல்ல டாக்டர்ஸா வக்கீலா இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை, உங்களை தேடி கிளையன்ட்ஸ் வரக்கூடிய ஒரு நேரம். நீங்க சொன்னா நடக்கும் அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய தொழில்ல ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு டைமா தான் இருக்க போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா புதுசா தொழில் முயற்சிகள்லாம் செய்வீங்க. ஏதாவது என்னால முடிஞ்சதை செய்யறேன், ஏதோ ஒரு 500 1000 வந்தா கூட போறோம் அப்படின்ற அளவிற்கு உங்களால முடிஞ்ச சில தொழில்களை செய்யறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல எல்லாம் நிறைய அவமானங்கள், உங்களுக்கு ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும் நல்ல ஒரு நாலேஜ் இருந்தும் பாத்தீங்கன்னா அந்த நாலேஜுக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகள், குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக அந்த இடத்துல உங்களால ஒர்க் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே விலகி இப்போ நீங்க ஒரு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம், நீங்கன்னு உங்களுக்கு ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் மிதுன ராசி பெண்களுக்கு இருக்க போது. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் வெளிநாடு செல்வதில் ரொம்ப முனைப்பா இருப்பீங்க. எப்படியாவது நம்ம இந்த வருஷம் வெளிநாடு போயிடணும், அதுக்கு எனக்கு சனி பெயர்ச்சி உதவுதா பாருங்க அப்படின்ற மாதிரியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா தெரியுது. கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டு அமைப்புக்கு உண்டான எல்லா அமைப்புகளுமே ஒரு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜென்மத்திலேயே குரு வேற இருக்கிறாரு. அதனால கண்டிப்பாக வெளிநாடு போறதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா அங்க ஏதாவது விசா தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதற்குண்டான முயற்சிகளை, அதை சால்வ் பண்றதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்க. கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா முடியறதுக்கு உண்டான ஒரு நேரமா தான் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. திருவாதிரை நட்சத்திரம்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ராகுனுடைய நட்சத்திரம். எப்போதுமே வாழ்க்கையில ஒரு போராட்டம் போராட்டம் மட்டும்தான் இவர்களுக்கு இருக்கும். அந்த போராட்டத்தை கூட வெளியில காட்ட முடியாதவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள். நீங்க உள்ள என்ன வழி அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன வேதனையில இருக்கிறீங்க அப்படின்றது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கணவருக்கோ மனைவிக்கு கூட தெரியாது. அந்த அளவிற்கு அந்த வேதனையை உள்ளேயே போட்டு ஒரு புழுங்கி கொண்டு இருப்பவர்கள் திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள். உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய வலிகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். என்னதான் இருந்தாலும் அந்த வலியிலையும் வேதனையிலையும் எவ்வளவு சகஜமாக உங்களுடைய சூழ்நிலையை மாற்றி பயணித்துட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வலிகளும் வேதனைகளுமே அந்த மேக கூட்டங்களாக மறைந்து போகின்ற ஒரு நேரம். எப்படி நமக்கு வெயிலினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் போது அந்த மழை பெஞ்சு நம்மளுடைய சூட்டை எல்லாத்தையுமே தணிக்குதோ அதே மாதிரிதான் இந்த சனி பெயர்ச்சி ஆகி இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு மனம் குளிரக்கூடிய ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு, குழந்தைகள் ஒரு பாதை தடுமாறிய குழந்தைகள், வழி தடுமாறிய குழந்தைகள் எல்லாமே அவர்களுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் வந்து சேர்வதற்கு உண்டான ஒரு எல்லா அமைப்புகளும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ, கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரியாக என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருக்கோ அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூசம், குருவனுடைய நட்சத்திரம், அதுவும் மிதுன ராசியில சொல்லவே வேண்டாம். மிதுன ராசி ஏற்கனவே ரொம்ப திறமை வாய்ந்தவர்கள். அதுலயும் இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களை சொல்லவா வேண்டும். ரொம்ப சைலண்டா என்னென்ன இடத்துல எந்தெந்த விஷயங்களை செய்யணுமோ எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடியவர்களா, ஃபேமிலியையும் பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக யாருமே எந்த ஒரு விதமான ஒரு வலியையும் அனுபவிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல தெளிவா இருப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். அவர்களை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கணும்ன்ற ஒரு எண்ணமும் அதிகமா இருக்கும். ஆனா கடந்த காலத்துல சில சில பிரச்சனைகள் சில புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்தையே பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்திருக்கும். மனச கல்லாக்கிட்டு தான் உட்கார்ந்துருப்பீங்க. என்னடா இது நமக்கு வந்த துயரமாச்சு, நம்ம என்ன ஃபேமிலிக்கு குறைவு வச்சோம், ஆனாலும் நம்மளுடைய ஃபேமிலி நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அதுலயும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டம், குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் சீரமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அங்க போய் படிப்பு படிக்கிறீங்க, அதாவது மேற்படிப்பு படிச்சு அங்க உங்களுக்கு வேலைக்கு தேடணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த 12ஆம் இடத்துலயும் அந்த சனி பகவான் பாக்குறதுனால சில முயற்சிகள் நீங்க எடுப்பீங்க, இடைவிடாம முயற்சிகள் எடுப்பீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட அது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தமான ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த தொழிலை விட இப்ப இருக்கக்கூடிய அந்த தொழில ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அந்த தொழில் மாற்றம் இருக்கும் போதே அந்த தொழிலை வேறொரு ஒருத்தவங்க கிட்ட நீங்க கைமாற்றம் செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பெரிய அளவுல அதுல இருந்து ரிலீஃப்ன்றது கிடைக்கும் இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு. அடுத்து உங்களுடைய வியாதிகள் சம்பந்தமான நிவர்த்தியும் இந்த காலகட்டம் கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.